Gopalapuram Sri Venugopala Swami கோவில் பாலாலயம் வரப்போகும் மகா கும்பாபிஷேகத்திற்கு அனைவரும் கூடியிருக்கிறோம்.
பக்தர்களுக்கு அனைவரும் நமஸ்காரம். சென்னை மாநகர மக்களுக்கும் அனைத்து பாரத தேச சேர்ந்த அனைத்தவர்களுக்கும் மக்களுக்கும் எங்களுடைய வேணுகோபாலசாமி சார்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வேணுகோபாலசாமி ஆலயமானது வரப்போகிற கும்பாபிஷேகம் போது 90 ஆண்டுகள் நிறைவு பெற்று அடுத்த வரப்போகிற 2024 என்பது 12 வருஷத்துக்கு ஒரு 2036 வரும்போது 100 ஆண்டுகளை தாண்டி அடுத்த கும்பாபிஷேகம் நம்ம கொண்டாட இருக்கிறோம். இப்பொழுது இந்த வேணுகோபால கும்பாபிஷேகத்துக்கான இந்த பத்திரிகையை நாங்கள் அனைத்து மக்களுக்கும், பாரத தேசத்தின் அனைத்து மக்களையும் நாங்கள் வரவேற்கும் விதமாக இதை நாங்கள் இது பண்ணுகிறோம். கும்பாபிஷேகத்துக்கு வந்து அனைத்து மக்களும் கும்பாபிஷேகத்தை கண்டு கழித்து அவருடைய அனுக்கிரகத்தை பெறணும் என்று நாங்கள் நிர்வாகம் சார்பாகவும் காஞ்சி மகாசுவாமிகள் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்வோம். அனைவருக்கும் இந்த கும்பாபிஷேகம் தங்களுடைய கோவில், இந்த கோபாலகிருஷ்ணன் கோவில், இந்த பக்தர்களுடைய கோவில், ஆனால் அவர்களுடைய சொந்த வீட்டில் கல்யாணமாக இதை பாவித்து அனைவரும் வந்து அவருடைய அருளை பெற்று எல்லாரும் வளமுடன் வாழ்ந்து வரப்போகிற காலங்களில் இந்த உலகமே சந்தோஷமாக இருக்க பிரார்த்தித்து இந்த பத்திரிகையை நாங்கள் நிர்வாகம் சார்பாக சமர்ப்பிக்கிறோம். இந்த வேணுகோபால் சாமி கோவில் ஆலயத்திற்கு என்னுடைய தகப்பனாராய் என்ற குருவாகிய காளீஸ்வர கடபார் என்பவர் 1984ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் அன்று வந்து சேர்ந்தார். அவருடைய மகனாக நான், என்னுடைய தம்பி வெங்கட சுப்பிரமணியம், என்னுடைய வெங்கட் நாராயணன் ஆகியோர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த வருஷத்தோட 40 வருஷத்தை முடித்து 41ஆவது ஆண்டை கடந்து வந்திருக்கிறோம். இதற்கு முக்கியமான காரணம் வேணுகோபால் பரிபூர்ண அனுகிரகமும் பக்தர்களுடைய ஒத்துழைப்பும் தான் காரணம். அதனால் நாங்கள் இந்த வேணுகோபால சாமிக்கும் பக்தர் எப்பவும் நாங்கள் கடன்பட்டிருக்கோம். எங்கள் ஆயுள் உள்ளவரை அந்த வேணுகோபால சாமிக்கு எங்களால் முடிந்த கைங்கரியத்தை செய்ய நாங்கள் இருக்கிறோம். பக்தர்களுக்கும் எங்களால் முடிந்த நான் எப்படி முடியுமோ அப்படி எங்களால் முடிந்த சேவை நாங்கள் செய்ய காத்து கொண்டிருக்கிறோம். இந்த நிர்வாகத்தில் ஆரம்பத்திலிருந்து இருந்த நிர்வாகம் இன்று வரை உள்ள நிர்வாகத்துக்கு எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நிர்வாக அர்ச்சகர்கள் சார்பாகவும் நிறுத்தி கேட்டுக்கிறோம்.
ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
ராதே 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 கிருஷ்ணா, ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோயில், கோபாலபுரம், சென்னை. ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக ஆஹ்வான பத்திரிகை. தை மாதம் 20ஆம் தேதி 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை, நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. நிகழ்ச்சி நிரல்: தை 16 29/1/25 புதன்கிழமை மாலை 5 மணி முதல் 8:30 மணி வரை ஸ்ரீ தேவதா பிரார்த்தனை, அணுக்கை, கணபதி பூஜை, மகா சங்கல்பம், கிரகப்பிரீத்தி, நாந்தி, மிருத்சக்கர கிரகணம், அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், ஆச்சாரிய ரித்திக் வர்ணம், ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ நவகிரக ஹோமங்கள், பூர்ணாகுதி தீபாராதனை, வாஸ்து மண்டல பூஜை, வாஸ்து ஹோமம் பழி, பூர்ணாகுதி தீபாராதனை. தை 17 வியாழக்கிழமை 30/1/25 காலை 7:30 மணிக்கு ஸ்ரீ மகாகணபதி பூஜை, சங்கல்பம், புண்ணியாகவாசனம், மண்டப பூஜை, கலாகர்ஷணம், யாகசாலா பிரவேசம், கலசத்தில் தேவதா பூஜனம், ஜபம், ஹோமம். காலை 10:30 மணிக்கு ஒன்றாவது கால பூர்ணாகுதி தீபாராதனை. மாலை 6 மணிக்கு சங்கல்பம், புண்ணியாக வாசனம், மண்டல பூஜை, வேதிகா பூஜை, ஜபம், ஹோமம். இரவு 8 மணிக்கு இரண்டாவது கால பூர்ணாகுதி தீபாராதனை, அவதாரிகை. தை 18 வெள்ளிக்கிழமை 31/1/25 காலை 7:30 மணிக்கு சங்கல்பம், புண்ணியாக வாசனம், பவனபாவனம், மண்டப வேதிகா பூஜைகள், ஜபம், ஹோமம். காலை 10:30 மணிக்கு மூன்றாவது கால பூர்ணாகூதி தீபாராதனை. மாலை 6 மணிக்கு சங்கல்பம், புண்ணியாக வாசனம், மண்டப வேதிகா பூஜைகள், ஜபம், ஹோமம், கலாஹோமங்கள். இரவு 8 மணிக்கு நாலாவது கால பூர்ணாகுதி தீபாராதனை, அவதாரிகை. தை 19 சனிக்கிழமை 1/2/25 காலை 7:30 மணிக்கு சங்கல்பம், புண்ணியாக வாசனம், பூதசுத்தி, விசேஷ எஞ்சாங்கங்கள், மண்டப வேதிகள், மண்டப வேதிகா பூஜைகள், ஜபம், ஹோமம், தத்துவ ஹோமங்கள். காலை 10:30 மணிக்கு ஐந்தாவது கால பூர்ணாகுதி தீபாராதனை. மாலை 6 மணிக்கு சங்கல்பம், புண்ணியாக வாசனம், மண்டப வேதிகா பூஜைகள், ஜபம், ஹோமம், விசேஷ மூல மந்திரங்கள், விசேஷ திரவிய ஹோமம். இரவு 8 மணிக்கு ஆறாவது கால பூர்ணாகுதி தீபாராதனை, மந்திர புஷ்பம், அவதாரிகை. தை 20 ஞாயிற்றுக்கிழமை 2/2/2025 காலை 7:30 மணிக்கு ஏழாவது கால சங்கல்பம், புண்ணியாக வாசனம், மண்டப வேதிகா பூஜைகள், ஜபம், ஹோமம், தத்துவ ஹோமம், கலாஹோமம், ஸ்வபர்ஷாகுதி, நாடி சந்தனம், வசுதார ஹோமம், மகா பூர்ணாகுதி, மகா தீபாராதனை, கடயாத்ரா தானம், கடயாத்திரை. காலை 9:15 மணி முதல் 10:15 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம், மூலமூர்த்தி அபிஷேகங்கள், தீபாராதனை. ஸ்ரீ வேணுகோபால சுவாமி, ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ ராமர் பரிவாரம், ஸ்ரீ ஆதிசங்கரர், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர், நவகிரகங்கள், ஐயப்பன் மற்றும் எல்லா தேவதைகளுக்கும் ஒவ்வொரு காலத்திலும் மூலமந்திர ஹோமம் நடைபெறும்.
3/2/2025 திங்கட்கிழமை முதல் மண்டலாபிஷேகம் நடைபெறும். இந்த கும்பாபிஷேக வைபவத்திற்கு பக்த ஜனங்கள் அனைவரும் வந்து திரளாக சிறந்து கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பிக்க வேண்டுமாறு எங்கள் நிர்வாகத்தின் சார்பாக மிக தாழ்மையுடன் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ராதே கிருஷ்ணா.
ராதே.
எல்லாருக்கும் நமஸ்காரங்கள். நம்ம இந்த கும்பாபிஷேகத்து விழாவுக்கு வந்து நிதமும் எல்லா காலத்துலேயும் வந்து நம்ம கோபூஜை கண்டிப்பாக உண்டு. இந்த கோயிலில் வந்து நம்ம காஞ்சி காமகோடி மடத்தில் சேர்ந்தது இது கோயில். இங்கே வந்து நம்ம சிருங்கேரி மகாசன்னிதானம் வந்திருக்கார், சகடபுரம் ஆச்சாரியா வந்திருக்கார், அப்புறம் பிலாஸ்பூர் ஆச்சாரியா வந்திருக்கார், கங்கோத்திரி ஆச்சாரியா வந்திருக்கார். எல்லாரும் வந்து இந்த கோயிலை எல்லாம் அனுகிரகம் பண்ணி பக்தர்களுக்கெல்லாம் எல்லாம் தரிசனம் கொடுத்து எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணிருக்கார். எல்லாரும் வந்து எல்லா காலகட்டத்திலும் வாங்க. இங்கே வந்து இந்த வேணுகோபாலன்ட்ட நடக்காத ஒன்றுமே கிடையாது. கல்யாணத்துலேருந்து சந்தான பாக்கியத்துலேருந்து. அதனால் எல்லாரும் வந்து கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும். 25, 26 வந்து பகவானை பக்கத்துல இருந்து பார்க்கலாம். காலைல 6லேருந்து 11, சாயங்காலம் 4லேருந்து 9, 2 நாளும் கண்டிப்பாக வாங்கோ. நம்ம கோயில் வந்து நம்ம காலேஜ் கணப்பாடிகள் மாமாவும் ரவி மாமாவும் அம்பி மாமாவும் அவள் சேர்ந்துப்பட்டு வந்து பல வருஷம் பண்ணின்னு இருக்கா, சேவை பண்ணின்னு இருக்கா. அவள் கையால் பிரசாதம் வாங்கினா எல்லாம் அமோகமாக நடக்கும். ராதே கிருஷ்ணா.
ராதே கிருஷ்ணா.
ராதே கிருஷ்ணா. வாங்கிக்கோங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க.
பக்தார் சார்பாக வாங்கிக்கோங்க. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
ராதே.